ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு 2 வாரத்துக்கு மேலே வீடியோ வந்து போடலை, எல்லாம் மறந்துட்டீங்களா என்னன்னு தெரியல. இந்த 2 வாரத்தில் நிறைய மறக்க முடியாத விஷயங்கள்லாம், நினைக்க முடியாத விஷயங்கள்லாம் நடந்துருச்சு. அதான் வந்து வீடியோ போட முடியல. நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கேன். இப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்து தான் இந்த வாய்ஸ் ஓவரே கொடுக்குறேன். ரொம்ப நாளாக வீடியோ போடலையே, சரி இந்த வாய்ஸ் ஓவராச்சும் சரி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக. நிறைய பேர் அப்பா வந்து சரியாயிட்டாரான்னு கேட்டிருந்தீங்க. இன்னுமே வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம். ரொம்ப கிரிட்டிக்கலான அந்த சூழ்நிலையிலேருந்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆப்ரேஷன் இருக்குது, அதனால தான் ஹாஸ்பிட்டல் இன்னும் இருக்கும். ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து சின்ன விஷயம் தான் நினைப்போம் இல்லையா, அது வந்து பெருசாக வந்து நம்மளுக்கு வினையை கொடுக்குற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி தான் அப்பாவுக்கு சின்னதாக முள்ளு குத்துனது தான் அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீழ் பிடிச்சி கால் வந்து ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆப்ரேஷனும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிபி வந்து லோவாகி போச்சு. அதால தான் ஒரு வாரம் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்த மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா நார்மலுக்கு பிபி வந்து நார்மல் பிபிக்கு வந்த பிறகு நார்மல் வார்டில் தான் இருக்கார். மறுபடியும் பார்த்திங்கன்னா இப்போ ஆப்ரேஷன் பண்ணுறது எதுக்காகனா, அந்த சீழ் பிடிச்சது ஃபுல்லாக தோலெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க இல்லையா, மறுபடியும் அது சதை வளராதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவரோட சதையை எடுத்து வைக்கணும். அதுக்காக தான் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கோம். இப்படி தான் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்னதாக நினைக்கிறோம், அது எவ்வளோ பெரிய நம்ம லைஃபே சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு வந்து கொண்டு வருதுன்னு பாருங்களா. இதுக்கு முன்னாடிலாம் அவருக்கு வந்து குத்தாத முள்ளே கிடையாது. ஆனால் இப்போ குத்தன முள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து கொண்டு வந்திருக்கு. நிறைய பேர் வந்து அப்பாவுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து கேட்டுருங்க. என்னால் ரிப்ளை பண்ண முடியல. அதுக்காக தான் சரி இந்த வீடியோ வெள்ளிக்கிழமை லாஸ்ட்டாக எடுத்த வீடியோ இது மட்டும்தான், சரி இதில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னா நல்லா தான் இருக்காரு, பிபிலாம் நார்மலாக இருக்குது. ஆனால் அந்த சதையை வந்து எடுத்து வைக்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு 10 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து தான் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டல் கிளப்புனது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் வீட்டுக்கே வந்து போகலை. ஹாஸ்பிட்டலு வீடு அப்படின்ற மாதிரி போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டு. எனக்கு வந்து இது முன்னாடியே இந்த முள்ளு தச்சு விஷயம் வந்து தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருப்பேன். நான் ஒரு நாள் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை வீட்டுக்கு போய் வந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்போ தான் போய் பார்க்குறேன் கால் நல்லா பெருசாக வீங்கியிருக்கு. அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல், லோக்கல் ஹாஸ்பிட்டல் போகிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே முடியாது, முடியும் அங்கே போகணுன்னு சொல்லிட்டாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் தான் தம்பி ஃபோன் பண்ணி சொன்ன பிறகு தான் வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கே கூப்பிட்டு போகிறதுக்கே வந்தேன். அப்பயே வாப்பா வியாழக்கிழமை ஹாஸ்பிட்டல் வான்னு சொன்னேன். இல்லை இல்லைம்மா நான் வெள்ளிக்கிழமை வரேன்னு சொல்லிட்டாரு. அதனால தான் வெள்ளிக்கிழமை வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் காலையிலேயே முடிச்சுட்டு சரி ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தேன். நான் கூட அவர் ஹாஸ்பிட்டல் வர சொல்லிட்டு ரொம்ப பெருசாலாம் இருக்காது, என்ன அது கொஞ்சம் அறுத்துட்டு க்ளீன் பண்ணுவாங்க அவ்வளோதான், சீடு இருக்குது அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு போய் அந்த சீடு போய் ரத்தத்தில் கலந்து அந்த அளவுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும்னு நான் நினச்சே பார்க்கல. அதுக்கப்புறம் இங்கே வந்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சீழ் வந்து ரொம்ப உள்ளே போயிடுச்சு போல இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப இதான மாதிரி ஆகிப்போச்சு. அப்பாவுக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிட்டியாக போட்டிருந்தேன். நிறைய பேர் அப்பா சரியாகி வந்துடுவார் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. வேண்டிக்கின எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
கமெண்ட்ஸ் நான் வந்து போடக்கூடாதுன்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஏன் வீடியோ போடல போடலன்னு கமெண்ட்ஸில் வந்திருந்ததா, சரி அதுக்காக தான் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தேன். அது கூட எனக்கு போடுறதுக்கு விருப்பம் இல்லை. சரி இருந்தாலும் என்னால் சுச்சுவேஷன் ஃபோனே கையில் எடுக்க முடியல, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருந்தேன்னா சரி ஒரு போஸ்ட் வந்து போடலாம் அப்படின்றதுக்காக தான் போட்டிருந்தேன். வெள்ளிக்கிழமை எடுத்துகிட்டு வந்து இங்கே சேர்த்த உடனே ஆப்ரேஷன் நைட்டு 9 மணிக்கே பண்ணிட்டாங்க. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆப்ரேஷன் பண்ணி அந்த சனிக்கிழமை நைட்டு 12 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா பிபி லோவாகி இது வந்து உயிருக்கே ஆபத்தாயிடும் அப்படின்ற மாதிரி சைன்லாம் வாங்கிட்டாங்களா. அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு நார்மல் பிபி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாரமாக ஐசியூவில் வச்சு இன்ஜெக்ஷன் மூலியமாக தான் வர வச்சிட்டு இருந்தாங்க. அதனால் எங்களை என்ன சொல்கிறது, அந்த அந்த நிமிஷத்தை வந்து மறக்கவே முடியாது. அப்படி ஒரு நினச்சி பார்க்காத ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்தோம் நாங்கள். அன்றைக்கி காலைல ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்றதில் சிம்பிளாக வந்து வெஜிடபிள் சாதம் பசங்களுக்கு லஞ்சு செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அதான் செஞ்சுருந்தேன். கத்திரிக்காய் தொக்கு செஞ்சுலாம் கொடுத்துட்டு ஒரு 11 மணி போல் போய் அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு போய் கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலே வந்து போனதே கிடையாது. அவர் போயிருப்பார், சும்மா வீட்டில் மாத்திரை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு வந்து படுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருந்த மனுஷனை நாளையோட ஒரு 15 நாள் ஆகுது இப்போ ஹாஸ்பிட்டலே வந்து படுத்துட்டு இருக்கிறத பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் நேரம் கூட பார்த்தீங்கன்னா படுக்கவே மாட்டார். எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு செஞ்சுட்டு இருக்கிறது இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்பா சீக்கிரமாக கால் சரியாகி வீட்டுக்கு வரணும் அப்படின்ட்டு நீங்களுமே வேண்டிக்கோங்க. ஒரு ஆள் வேண்டதை விட இந்த மாதிரி நிறைய பேர் சேர்ந்து வேண்டுறப்ப பார்த்தீங்கன்னா சக்தி அதிகம் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன்.